அனைவருக்கும் வணக்கம். இன்றைய லீகல் அப்டேட்ஸ் என்னவென்றால், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ், அதாவது நாட்டையே உலுக்கிய, அதாவது ஒரு கல்வி நிறுவனத்திற்குள்ளே சென்று ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்ததுதான் இது ஒரு ஃபேமஸ் கேஸ். அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் பலாத்கார வழக்கு, அதனுடைய தீர்ப்பு என்ன தீர்ப்பு நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது, என்ன தண்டனை சொல்ல இருக்கின்றது, எப்பொழுது வழங்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவது என்னவென்றால், எப்பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றது என்று சொன்னால் 24/12/2024, 24 24, அது பார்த்தீங்கன்னா 2, அதே மாதிரி 2 2 2 4 4 2 2 2024 ஞாபகம் வச்சுக்கலாம். அது 2024 12 December December ஞாபகம் வச்சுக்கலாம். செஷன்ஸ் கோர்ட் நம்பர், மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துடைய எண் என்னவென்றால் 138 of 2025. எந்த நீதிமன்றத்தால் அந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டது என்று சொன்னால் மகளிர் நீதிமன்றம் சென்னை. இது விசாரணை செய்த நீதிபதி யார் என்று சொன்னால் நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள். முதல்ல எந்த காவல் நிலையத்தில் இவர்தான் ஞானசேகரன், அந்த பெண்ணை, அந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த ஞானசேகரன், இவர் மீது எந்த காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது என்று சொன்னால் ஆளுவன் போலீஸ் ஸ்டேஷன், கோட்டூர்புரம். அனைத்து மகளிர் காவல் நிலையம் கோட்டூர்புரத்தில் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முக்கியமான முதல்ல வந்தவர் நீதிமன்றம் எத்தனை குற்றச்சாட்டுகள் இவர் மீது வழங்கியது என்று சொன்னால் 11 குற்றச்சாட்டுகள். அதை முக்கியமானது என்னவென்று சொன்னால், இப்போ வந்து பிஎன்எஸ் பாரதிய நியாய சன்ஹிதா 2023, ஏன்னா ஆஃப்டர் 1/7/2020 அப்புறம் தான் இந்த சம்பவம் நடந்ததால் புதியதாக வந்திருக்கின்ற பிஎன்எஸ் படி இவர் மீது முதல் தகவல் அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டது. என்ன பிரிவின் கீழ்? 63A rape, அதாவது அந்த பெண்ணை உள்நுழைத்து பாலியல் பலாத்காரம் செய்ததுக்கான குற்றத்தை புரிந்திருக்கிறார், அதான் ஏ. சரி, இதற்கான தண்டனை எந்த பிரிவின்படி என்று சொன்னால் under section 64 subsection 1 punishment for rape, பாலியல் பலாத்காரத்திற்கான தண்டனை என்ன அதை பதிவு செய்கிறார்கள். செக்ஷன் 75 சப்செக்ஷன் 1 கிளாஸ் 2, ஓகேவா, sexual harassment, demand or request for sexual favour, பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகும். அதே போல demand or request for sexual favour, என்ன பண்றான், என்னுடைய அந்த இச்சைக்கு ஆசைக்கு இணங்கு என்று என்ன பண்றான், ரெக்வஸ்ட் வேண்டும்னு சொல்றான், அப்புறம் டிமாண்ட் பண்றான், பண்றியா இல்லையான்னு, அதன் மீது இந்த வழக்கை போடுகிறார்கள். சரி, பிறகு இந்த நீதிமன்றத்தில், அதாவது காவல்துறையானது 39 சாட்சிகளை நீதிமன்றத்தில் அந்த என்ன பண்றாங்க, அந்த குற்றப்பத்திரிகை ஃபைனல் ரிப்போர்ட் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அதில் எவிடன்ஸ் எவ்வளோ பார்த்தா 75, அவங்களை என்ன பண்ண நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார்கள். 75 ஆவணங்கள் ஆகிய அடங்கிய அந்த சாட்சியத்தினுடைய ஆவணங்களை சமர்ப்பிக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற அதே போல பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக என்ன சயின்டிஃபிக் ரிப்போர்ட் தான். இந்த ஞானசேகரனை நீதிமன்றமானது குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்குவதற்கு முக்கிய காரணம் வந்து ஃபோரன்சிக், அதே மாதிரி லேப் ரிப்போர்ட் இருக்குல்ல, இந்த ரெண்டு ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் இவன் தான் குற்றவாளி, அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறார் என்று உறுதி செய்யப்படுகிறது. சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டல் பீரியட், இது வந்து ஸ்பீடி ட்ரையலாக விரைவு வழக்கு விசாரணையாக இந்த நீதிமன்றம் வழக்கு விசாரணை செய்கிறது. எவ்வளவு நாட்களுக்குள்ளாக விசாரணை செய்து இதை முடித்தார் என்றால் 5 மாத காலத்திற்குள்ளாக. சரி, இதற்கு இடையில இவருடைய ஞானசேகரனுடைய வழக்கறிஞர் என்ன பண்றாருன்னா, டிஸ்சார்ஜ், நான் எந்த குற்றம் பண்ணவில்லை, என்னை விடுவீங்கள் என்று டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுகிறார் நீதிமன்றத்தில். ஆனால் அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனானது, மனுவானது தள்ளுபடி செய்யப்படுகிறது. சரி, அடுத்து என்னன்னா இப்போ இதில் வந்து அவன் நீதிமன்றம் வந்து இவனை குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். சரி, தீர்ப்பு வழங்கிய பிறகு இந்த ஞானசேகரனானவர் நீதிமன்றத்தில், இப்போதான் இந்த நீதிமன்றத்தில் இன்னைக்கு 27/5/2025, இப்போ இன்னைக்கு தான் வச்சுங்களேன். இப்போ இங்கே வந்து ஞானசேகரன் வந்து அங்கே இருக்கின்ற போது அவர் வந்து உன்னை நான் குற்றவாளி என்று இந்த நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்குகிறது, ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னவுடன் இந்த ஞானசேகரன் நீதிபதியிடம் என்ன வேண்டுகோள் வைக்கிறார்? நீ குற்றவாளி முடிவு பண்ணிட்டேன், இன்னும் தண்டனை கொடுக்கல, ஆனால் உன்னுடைய ஏதாவது சொல்ல விரும்புகிறான்னு கேட்குறாங்க நீதிபதி இந்த ஞானசேகரனை. அப்பொழுது என்ன வேண்டுகோள் வைக்கிறார் என்று சொன்னால், இந்த பாருங்க ஒன்று சொல்கிறான், எங்கள் அப்பா இறந்துட்டாரு, எனக்கு ரொம்ப கடன் இருக்குது, என்னுடைய கடன் வச்சிருந்தா நான் வேறு கடமாக இருக்கிறேன், அதே போல் அம்மா இருக்காங்க, என்னுடைய மனைவி, என்னுடைய சகோதரி இருக்காங்க, இவங்களெல்லாம் நான் வந்து வேறு யாருமே இல்லை, இவர் மூவரையும் காக்கின்ற கடமை நான் தான், ஒரே ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரே மனுஷன் நான் தான், அவங்களெல்லாம் காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் என்னுடைய மகளானவள் 8th standard படிக்கிறார், எனவே இவர்களை காக்கின்ற என்னுடைய பொறுப்பு இருக்கின்றது. எனவே நீதிபதி அம்மா அவர்களே, எனக்கு குறைந்தபட்ச தண்டனையை வழங்குங்கள் என்று நீதிமன்றத்தில் என்ன பண்றாரு அவரு. சரி, இந்த இவங்க தான் அரசுக்காக வாதாடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் யார் என்று சொன்னால் மேரி ஜெயந்தி, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு குற்றத்துறை வழக்கறிஞர். இவர்கள் தான் அரசு தரப்பாக வாதாடி அவரை குற்றவாளி நிரூபித்தார்கள்ல. இவங்க என்ன ரெக்வஸ்ட் பண்றாங்கன்னா, இல்லைங்கம்மா, இது வந்து ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ளேயே அத்துமீறி நுழைந்து அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறார், அதனால் அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்று பிபி அவர்கள் நீதிபதியிடம் கோரிக்கை வைக்கிறார். இதையெல்லாம் கேட்ட பிறகு நீதிபதி அவர்கள் என்ன தீர்ப்பு வழங்கினார்? அதற்கு முன்னதாக ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னவென்றால், இந்த பாதிக்கப்பட்ட பெண் அதாவது இருக்காங்கல்ல, அந்த பெண்ணுக்கு பாருங்க, இன்ட்ரீம் காம்பன்சேஷன் இடைக்கால நஷ்டஈடாக ரூபாய் 2 லட்சமானது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வழங்குவதற்காக உத்தரவிடப்பட்டது. எந்த தேதியில? 21/3/2020 வழங்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இது காவல் நிலையம் பார்த்துட்டோம், இது அந்த AWPS. சரி, இப்போ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. வழக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு நீதிமன்றமானது என்ன தீர்ப்பு வழங்கியது? ஹெல்டு பாருங்க, ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் ஆஸ் அக்யூஸ்ட். இந்த நீதிமன்றமானது இந்த ஞானசேகரனை இந்த குற்றத்தை புரிந்தவனாக குற்றவாளியாக தீர்ப்பு வழங்குகிறது சொல்லிட்டாங்க. இப்போ அதற்கான தண்டனையை எப்பொழுது இந்த நீதிமன்றம் இவனுக்கு வழங்குவதாக சொல்லியுள்ளது என்று சொன்னால், 2/6/2025 அந்த தேதியில இவருக்கான தண்டனை விவரங்களை உத்தரவிடுவதாக அல்லது வழங்குவதாக சொல்லியுள்ளது. சரி, இப்போ இன்னொரு கேள்வி என்னவென்றால், நீதிமன்றமானது இந்த ஞானசேகரனுக்கு தண்டனை வழங்க போகிறது எப்படியும் அப்படின்னாலும் குறைந்தபட்ச தண்டனை எவ்வளவு வழங்க வேண்டும் அவனுக்கு? கண்டிப்பாக குறைந்தபட்ச தண்டனை உண்டு. எவ்வளவு என்றால் பாருங்க, அந்த குற்றத்திற்கு எல்லாம் இதை மேஜர் அஃபென்ஸ் மட்டும் தான். இப்போ 11 அப்படின்னா சொல்றாங்க, not less than 10 years. கண்டிப்பாக நீங்கள் பாருங்க, அந்த நீதிபதியானவர் 10 ஆண்டுக்கு குறைவில்லா சிறை தண்டனை கண்டிப்பாக வழங்க வேண்டும். அடுத்த சொல்றாங்க, மே எக்ஸ்டெண்ட் டு லைஃப். என்ன பண்ணும்? ஆயுள் தண்டனை வரை நீடிக்கக்கூடிய தண்டனை கொடுக்கலாம். மற்றும் கண்டிப்பாக 10 ஆண்டுக்கு குறைவில்லாததோ அல்லது லைஃப் கொடுத்தாலும் கண்டிப்பாக, ஏன்னா அண்டு மேலும் ஷல் ஃபைன், கண்டிப்பாக அந்த ஞானசேகரன் என்ன பண்ணும்? அபராதம் விதித்தும் நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும். சரி, அடுத்து என்ன பண்ணாங்க? இந்த சுமார் பனிஷ்மெண்ட் இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ரிகரஸ் இம்ப்ரிஸ்மெண்ட், கடுங்காவல் தண்டனை, 3 ஆண்டு வரை நீடிக்கக்கூடிய கடுங்காவல் தண்டனை அல்லது அபராதம் மட்டும் விதிப்பாங்க, அல்லது இரண்டும் சேர்த்து இந்த தண்டனை விதிக்கலாம் சொல்லியிருக்காங்க. சரி, ஒருவேளை இந்த 10 ஆண்டில் குறைவில்லாமல் என்று ஒரு தனியாக கொடுத்து விட்டு இதற்கு 3 ஆண்டுகள் என்று கொடுத்து விட்டா என்ன பண்ண, தனித்தனியாக ஒன்றன் பின் ஒன்றாக, கன்சிக்யூட்டிவ் கன்கரண்ட் சொல்லுவாங்கல்ல, ஒன்றன் பின் ஒன்றாக என்று சொன்னால் பண்ணோம், தனித்தனியாக அனுபவிக்கணும் சிறையில். அல்லது என்ன பண்ணணும், கன்கரண்டில் என்னது அதை ஒன்றோட இதே இணைஞ்சிடும், இந்த 3 போய் இது ஒன்று இணைஞ்சினா அப்போ 10 ஆண்டுகள். இவ்வாறாக நீதிமன்றமானது அவருக்கு தீர்ப்பு வழங்கும். இந்த விவரங்கள் எல்லாம் மகளிர் நீதிமன்றமானது இந்த ஞானசேகரனை குற்றவாளி என்று அறிவித்ததனுடைய விவரங்கள் இது. பிறகு என்னைக்கு, அதாவது 2ஆம் தேதி வர இருக்காங்கல்ல, 2ஆம் தேதி 6ஆம் மாதம், அதாவது வர மாதம் இருக்குல்ல, அன்று அவனுக்கான தண்டனை பற்றிய முழு விவரங்களை இந்த நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தவுடன் அந்த முழு விவரங்களையும் பார்ப்போம் என்று கூறி அடுத்த லீகல் அப்டேட் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.